இன்னைக்கு தமிழ் கட்டாயமாக குறைந்தது ஒரு பாடமாக கட்டாயமாக ஆக்க வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி ஆறுல அன்றைய அரசிடம் வலியுறுத்தி சட்டத்தை கொண்டு வந்தது. தமிழ் கட்டாயமாக முழுமையிலும் தமிழ் ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வியை தமிழ் கொண்டு வரணும்னு தொடர்ந்து தமிழுக்காக சமச்சீர் கல்வி அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னது பாட்டாளி மக்கள் கட்சி தான். காலநிலை மாற்றம்னா எந்த கட்சியாவது பேசுறாங்களா? குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச்னா யாராவது தெரியுதா? அதை பத்தி பேசுறாங்களா? அதனுடைய விளைவுகள் என்னன்னு இருபது முப்பது ஆண்டுகளாக சொல்லி வருகிறோம். புகையிலை பொருட்கள் எதிர்த்து இன்னைக்கு சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் வேற யாரும் செஞ்சிருக்க முடியாது. எல்லாம் முடிச்சிடறேன். சரி, கிளம்புனா கிளம்புங்க. சட்டசபையில் போய் அங்கே பேசி அப்படியே பதிவு பண்ணி ரெக்கார்டில் வரணும். அது அப்படியே சொல்லிட்டா கேட்டுப்பாங்க அவங்க. நீங்கள் என்னென்ன பேசுறீங்களோ கேட்டுவிட்டாங்க சட்டசபையில். அதான் பேசவே விடறதில்ல, துடிச்சிட்டு இருக்கிறாரு. கிளம்பு, போகிறதா கிளம்புங்க. அப்படி இவ்வளோ கொள்கை முடிவு, இவ்வளோ மாற்றங்கள், எல்லாத்துக்கும் மேல சமூக நீதி. எங்க ஐயா இல்லைன்னா இன்னைக்கு சமூக நீதி தமிழ்நாட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்போம். ஐயாவில் தான் இன்னைக்கு சமூக நீதி மக்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இல்லைன்னா அதை பத்தி என்னன்னு கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு மத்திய அரசுல ஓபிசி இருபத்தி ஏழு பர்சன்ட் இடஒதுக்கீடு வந்ததுக்கு காரணமே ஐயா தான். ஐயா அன்னைக்கு போய் இந்த யூபிஏ மீட்டிங்ல சண்டை போடலன்னா இன்னைக்கு அதை பத்தி முடிச்சு முடிச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்காது ஓபிசி இருபத்தி ஏழு பர்சன்ட் கல்வி நிலையங்கள் வந்திருக்காது. அதில் அறுபது சீட்ஸ் வந்து பாகிஸ்தானில் வந்து பெண்களுக்கும் அதில் வெற்றி பெற்றவங்களுக்கு பர்சன்டேஜ் ஓடி சிக்ஸ்டி சீட்ஸ் இருக்கு பாகிஸ்தானில். நமக்கு வந்து அதில் ஃபர்ஸ்ட் அக்ராஸ் the போஸ்ட்னு வருது, அதில் அவங்க தான் ஆட்சிக்கு வருது அதில்.
கட்சி பெற வாக்குகள் அடிப்படையில்.
ஆமாம், ஸோ ஒவ்வொரு கட்சியும் எவ்வளோ வாக்குகள் வாங்குறாங்களோ அந்த அடிப்படையில் அந்த எண்ணிக்கையில் அந்த எம்பியோ எம்எல்ஏ கொடுக்கணும். இதில் என்னன்னா கட்சி வந்து இப்போ அதில் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க தவிர கேண்டிடேட்ஸ்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது நல்ல முறை, அது பார்க்குறேன் நான். ஏன்னா யூரோப்லலாம் பல நாடுகளில் வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்குது. இதில் என்ன ஆகும்னா, இதில் வந்து அரசு வந்து அது ரொம்ப சுலபமாக கவிர்க்க முடியாது அரசை, ஒரு அரசை.